மகாபெரியவா சரணம். ஸ்ரீ லலிதா ரகசிய சகஸ்ரநாமத்தில் வாக்தேவதைகள் நம்பிக்கையின் நாமங்களாக சொல்லிக்கொண்டு கடைசி அதிகாரமாக சொல்லக்கூடிய அனுக்கிரக நாமங்கள், அனுக்கிரகத்தை தரக்கூடிய அந்த நாமங்கள் சொல்லிட்டு வரும் பொழுது தத்துவங்களை பற்றி சொல்லுகிறார்கள். தத்துவத்திற்கு அப்பாற்பட்டவளாக என்று சொல்கிறார்கள். ஆக அந்த தத்துவம் யாராக இருக்கக்கூடும் என்றால் அந்த தத்துவங்களும் அவளாகத்தான் இருக்கிறார். அதை சொல்லக்கூடிய ஒரு நாமம் ஓம் தத்துவமையை நமஹ. ஓம் தத்துவமையை நமஹ. முதல்ல நம்ம பார்த்தது தத்து துவம் ஐயின்னு சொல்லிட்டு தத்துவமையின்னு முதல்ல பார்த்துருக்கோம். அது பிரித்து பிரித்து பார்த்து நீதான் அது அப்படின்னு சொல்லிட்டு நீயே அதுவாக இருக்கிறாய் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு அர்த்தத்தை தரக்கூடியதாக இருந்தது. இப்போ இதில் பார்க்குறது என்ன அப்படின்னா, அந்த 36 தத்துவங்கள் பார்த்தோம் இல்லையா, அந்த 36 தத்துவங்களுக்கு அப்பாற்பட்டவளாக இருக்கக்கூடியவள் அந்த தத்துவங்களாகவும் இருக்கிறாள் என்று சொல்லக்கூடியது. அந்த 36 தத்துவங்களுக்கும் இவள்தான் உயிர் கொடுப்பவளாகவும் இருக்கிறாள். அப்படி என்றால் அந்த தத்துவங்கள் என்ன என்றால் பஞ்சபூதங்கள், மனம், புத்தி, சித்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கரணங்கள், வித்யா தத்துவங்கள், ஆத்ம தத்துவம் அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது அதற்குள் சிறந்ததாக இருக்கக்கூடிய சக்தி தத்துவம், சிவ தத்துவம், இந்த உயர்ந்த தத்துவங்களும் அதற்குள் தான் இருக்கின்றன. அப்ப அதுவும் அவளாகத்தான் இருக்க முடியும். அப்படி தத்துவமையாக இருப்பவளை நாம் சரணாகதி அடைந்து விட்டால் அங்கதான் விஷயம். நமக்கு அந்த தத்துவத்தையும் அதை புரிய வைத்து அந்த தத்துவத்தை தாண்டி போகக்கூடிய பாக்கியத்தையும் அவள்தான் அனுகிரகம் செய்கிறார். மகாபெரியவா சரணம்.